ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள் இருநூத்தி எழுபது நாட்களாக விவசாய பெருமக்கள் போராடிக் கொண்டிருக்கின்றார்கள் இருநூத்தி ஐம்பது நாள் எதுக்குங்க அவனை பக்கத்து வீட்டு சொத்தை போய் அபகரிச்சான விவசாய பெருமகன் பக்கத்து வீட்டு காட்டுல போய் வேலி போட்டானா ஊருக்காரனுடைய சொத்தை மிரட்டி கொடுத்தாங்களா அவங்களுடைய விவசாய நிலத்தை அவங்களுடைய பட்டா நிலத்தை மூன்று போகும் விளையக்கூடிய விவசாய நிலத்தை நான் சிப்காட்டுக்கு கொடுக்க மாட்டேன் என்று இருநூத்தி ஐம்பது நாட்களாக போராட்டம் இருக்கா என்ன பண்ணுங்கம்மா நம்ம என்ன பண்ண திருவண்ணாமலையில ஏவா வேல ஏடிஎம் வேலை என்னம்மா பண்ணாரு குண்டா சட்டத்தில் கைது செய்தார் குண்டா சட்டத்தில் குண்டா சட்டம் யாரு மேல போடுவாங்க பெண்களின் மீது கை வைக்கிறவன் மேல குண்டா சட்டம் போடுவாங்க கொலை பண்றவன் மேல குண்டா சட்டம் போடுவாங்க மணல் திருற மேலே குண்டா சட்டம் போடுவாங்க விவசாயம் பண்ற விவசாயி மேல குண்டா சட்டம் போட்டு பாத்துருக்கீங்களா இந்த ஊர் உடனே ஏவா வேலூட்ட கேட்கிறாங்க அண்ணே விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டிருக்கிறீங்க தவறு இல்லையா உடனே ஏவா வேலு சொல்றாரு எனக்கு குண்டா சட்டம் போட்டதே தெரியாதுங்க நான் கேட்கிறேன் அப்புறம் எதுக்கு நீ அமைச்சரா இருக்கிற நான் கேட்கிறேன் சொந்த மாவட்டத்தில் பதினைந்து விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டது தெரியாது என்று சொன்னால் ஏவா வேல் அவர்கள் ஏடிஎம் வேல் அவர்கள் அமைச்சராக இந்த பொறுப்புக்கு லாய்க்கா நீங்க சொல்லுதாமா இல்லை இல்லை மாவட்ட கலெக்டர் தான் குண்டாசு கையெழுத்து போட்டார் இன்னைக்கு மாவட்ட தலைவருக்கு என்ன பொறுப்பு கொடுத்திருக்காங்க தெரியுங்களா உங்க பழைய மாவட்ட தலைவர் வேளாண் துறை இயக்குனர் இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா அதாவது பேய் வேண்டாம் பேய் வேண்டாம் பூதம் வந்துச்சா எந்த விவசாயின் மீது கையெழுத்து போட்டு குண்டா சட்டம் போட்டதற்கு அனுமதி கொடுத்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவருடைய இடமாடலுக்கு பிறகு வேளாண் துறை இயக்குநராக இருக்கீங்களா அம்மா நீங்க யாரும் வெயில்ல வந்து நிக்கிறீங்க நான் கூட பாருங்க நல்ல நிலந்து பேசிட்டு இருக்க நீங்க நிக்கிறீங்க நாம ஊழல்வாதிகளை விட அம்மா ஊழல்வாதிகளை விடக்கூடாது இங்கிருக்கக்கூடிய தாய்மார்கள் சகோதரிகள் பெரியவர்கள் நீங்கள் சங்கல்பம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் ஊழல்வாதிகளை எந்த காரணத்திற்கும் விடக்கூடாது விடக்கூடாதுங்க இப்ப நீங்க விட்டுட்டீங்கன்னா நாம ஏழையாவே இருப்போம் ஏழையாவே பிறந்தோம் ஏழையாவே இறந்தோம் ஏழையாவே வாழ்த்தோம் வேணுங்களா மோடி என்கின்ற மனிதன் இந்தியாவில் இருக்கும் பொழுது ஏழை மக்கள் இங்க நம்ம ஏழை மக்கள் இங்க இருக்கக்கூடாது மோடி அவர்களுடைய காலத்திலே நம்முடைய வாழ்வாதாரத்தை வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டிய கட்டாயம் அனைவருக்கும் இருக்கிற சகோதர சகோதரனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்பான வேண்டுகோள் எதையும் மாற்று கட்சி நண்பர்கள் கரவேட்டி கட்டிக்கிட்டு ஆளுங்கட்சி நண்பர்கள் யாத்திரையில கூட வந்தாங்க நான் கேட்டேன் என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி தானே அதான் நான் இந்த பக்கம் வந்துட்டேன் என்ற தமிழகத்தினுடைய எல்லா ஆளுங்கட்சி சொந்தங்கள் எதிர்க்கட்சி ஆண்ட கட்சி ஆளு என்ற கட்சி நீங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது மோடி தான் மோடி என்கின்ற ஒற்றை மனிதருக்கு வாக்களித்து நானூறு எம்பிக்களை தாண்டி மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம் அளிக்க வேண்டும் என்கிற முடிவன் நீங்க எடுத்திருக்கிறீங்கம்மா இங்க ஏவாவேல இன்டர்நேஷனல் ஸ்கூல் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான் அந்த ஸ்கூல் பிரெஞ்சு எடுக்கணும் ஜீவா வேலு மெட்ரிகுலேஷன் இன்டர்நேஷனல் ஸ்கூல் பார் எப்படி நம்முடைய குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்கும் எப்படி வளர்ச்சி குறியீட்டிலே மேலே வருவோம் எப்படி திருவண்ணாமலை ஒரு வளர்ந்த மாவட்டமாக எப்படி அதனால் வாழ முடியும் எப்படி அம்மா திருவண்ணாமலை வளர்ந்து வரும் இன்னைக்கு மோடி ஐயா பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி ஐயா ஏழை மக்களுடைய நலனுக்கு நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதுங்கம்மா வீடு இல்லையா மோடி வீடு கட்ட ஆரம்பித்திருக்கின்றோம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் சமையல் எரிவாயு சிலிண்டர் இல்லைங்களா இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மோடி சிலிண்டர் வீட்டுல கழிப்பறை இல்லைங்களா மோடி அவர்களுடைய திட்டத்திலே கழிப்பறை சின்ன தொழில் பண்றீங்களா முத்ரா கடன் திட்டத்தில் உங்களுக்கு வந்துடும் சாலையோர வியாபாரிகளா இருக்கிறீங்களா சுபநிதி திட்டத்திலே உங்களுக்கு ஏழை தாயை மையப்படுத்தி ஏழைகளுடைய நலனை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற சகோதரர் திமுக யாரை மையப்படுத்தி மகனையும் மருமகனையும் மையப்படுத்தி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறார் மகன் நல்லா இருக்கணும் முதலமைச்சர் அவர்களுடைய மருமகன் நன்றாக இருக்க வேண்டும் இவர்கள் இருவருக்காக மட்டும் ஆட்சி நடக்கிறதோ தவிர இளைஞர்களுக்காக மகளிருக்காக பெண்களுக்காக ஏழை மக்களுக்காக தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முப்பத்தி ஒரு மாசமா நடக்கலைங்கம்மா ஒரு ஒரு முறையும் கூட பொய் சொல்லி ஓட்ட வாங்கிட்டு போறான் தேர்தல் அறிக்கைன்னு ஒரு பெரிய பொய் அறிக்கை எழுதுறான் ஐநூத்தி பதினோரு தேர்தல் அறிக்கையை கொடுத்து அதை எல்லாம் நிறைவேற்றுகின்றேன் என்று வாக்க வாங்கிட்டு போறான் ஆனா முப்பத்தி ஒரு மாதங்கள் கழித்து திரும்பி பாத்தீங்கன்னா ஐநூத்தி பதினோரு தேர்தல் அறிக்கையில இருபது தேர்தல் அறிக்கையை கூட முறையாக நிறைவேற்றாத ஒரு அரசு தமிழகத்தில் இருக்கு அதனாலதான் தாய் உங்கள்கிட்ட கேட்க வந்திருக்கிறேன் எத்தனை நாளைக்கு நம்ம ஏழை கேட்க வந்திருக்கேன் எத்தனை நாளைக்கு நம்ம ஏழையா இருக்கிறது எத்தனை நாளைக்கு நம்ம கூலி வேலை செய்யறது எத்தனை நாளைக்கு ஒருத்தர் முன்னாடி கை கட்டி நிக்கிறது நமக்கான காலம் அங்க மாது நமக்கான காலம் மோடி ஐயாவுடைய காலம் சக்கரத்தை மாற்றக்கூடிய வல்லமை படைத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய காலம் திராவிட கட்சிகள் எழுபது ஆண்டுகளாக உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை உறிஞ்சி சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் தமிழகத்தை ஊழல் செய்து கொள்ளையடித்திருக்கின்றார் எப்படி உங்க குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்கும் எப்படி உங்களுக்கு தரமான சுகாதாரம் கிடைக்கும் நம்ம ரோட்ல நடந்து போறோம் ஒரு ரோட்டை உருப்படியா போட்டிருக்காங்களா ரோட்டை உருப்படியா போட்டிருக்காங்களா இல்லையா ஏதாவது ஒருவேளை இந்த அரசு உருப்படியா செஞ்சிருக்குங்களா இல்ல சட்ட ஒழுங்கும் தான் சரியாக இருக்கிறதா எதையும் உருப்படியாக செய்யாத இந்த அரசு நமக்கு வேண்டாம் ஆண்ட கட்சிகளும் வேண்டாம் ஐயா ஆளுகின்ற கட்சிகளும் வேண்டாம் நமக்கு பாரதிய ஜாதா கட்சி நமக்கு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு புதிய புரட்சியை தமிழகத்தில் உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் அம்மா நான் தாமதமா வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு உங்களை எல்லாம் பார்ப்பதற்கு வண்டியில வந்துகிட்டு இருந்தேன் பக்கத்துல இங்க அம்மா ஸ்ரீ தர்மதிரா தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவில் அதை தாண்டி வரும் பொழுது ஊர் மக்கள்லாம் வண்டியை நிறுத்திட்டாங்க வண்டியை நிறுத்தி அண்ணா கோயிலுக்குள்ள வரணும் ஊர் மக்கள்கிட்ட பேசிட்டு தான் நீங்க யாத்திரைக்கு போகணும் வெயில் மணி நேரமா வெயில் நிற்கிறாங்க நான் போகணும் இல்லைங்கன்னா இந்த கோயில் முக்கியமான பிரச்சனை நீங்க வந்து பாருங்க இரண்டு மாவட்டம் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை ரெண்டு மாவட்டத்துல மூன்று கிராமங்களுடைய குலதெய்வ கோயிலுங்க நான் வாங்க வண்டியை நிறுத்தி விட்டு திரௌபதி தர்மராஜா திரௌபதி அம்மன் கோயிலுக்கு போய் பார்த்தா ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய கோவில் ஆயிரம் ஆண்டுகளாக ஆயிரம் வருஷமா அதே இடத்துல இருக்கு குலசாமி அங்கேயே இருக்கிறாங்க நம்முடைய மூதாதையர்கள் தாத்தா தாத்தாவுடைய அப்பா பாட்டன் எல்லாரும் இந்த கோயிலுக்கு போய்த்தா நம் குழந்தையாக இருக்கும் பொழுது எடுத்துட்டு போய் சாமி முன்னாடி வச்சு நமக்கு பேரை வச்சா நம்முடைய நல்லதோ கெட்டதோ நாம கோவில் முன்னாடி போய் தாங்க ஐயா முறையட்டோம் இன்னைக்கு அந்த கோவிலை இடிப்பதற்கு ஒரு குரு ஒரு குரூப் கிளம்பி இருக்குதுங்க இன்னைக்கு அந்த கோவிலை இடிப்பதற்கு ஒரு குரூப் கிளம்பி இருக்கு ஐயா ஆயிரம் ஆண்டுகள் இருக்கக்கூடிய கோவில் இன்னைக்கு வந்து சொல்றாங்க இந்த கோவில் வந்து நீர்நிலையில் இருக்குது அதனால் இடிக்க போகின்றோம் என்று நோட்டீஸ் கொடுக்கிறாங்க ஐயா பொதுப்பணித்துறை அமைச்சர் யாருங்க அண்ணே அவர் பேர் ஏவா வேலு இல்ல அவரு பேரு ஏடிஎம் வேலு

ஆயிரம் ஆண்டுகளாக பழமையான கோயில் உங்க ஊர் பக்கத்தில் இருக்கு அவர் பதவி வகிக்கக்கூடிய பொதுப்பணித்துறையிலிருந்து அவங்களே நோட்டீஸ் கொடுக்கிறாங்க கோயில் நம்ம விட்டு வைக்கலாமா மந்திரியாக விட்டு வைக்கலாமா நம்முடைய குலதெய்வத்தின் மீது ஒருவர் கை வைத்தால் அவர்களை விட்டு வைக்கலாங்களா ஆட்சியில் இருந்து அகற்றணுங்கம்மா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே அகற்றி ஆக வேண்டும் நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும் நமக்கான ஆட்சி மோடி ஆட்சி வளர்ச்சிக்கான ஆட்சி இளைஞர்களுடைய நலனுக்கான ஆட்சி அடுத்த கட்டம் இந்தியாவில ஒரு உலகத்தினுடைய வல்லரசு நாட்டிலே நாம் குடியிருக்க வேண்டும் என்றால் இதை போன்ற மனிதர்களை ஆட்சியில் இருந்து அகற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு தெரியுமா யாருங்க செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி அமருக்கு அறிமுகமே தேவையில்லை சாராய அமைச்சர் பல பேர் நேற்று சென்னை உயர் நீதிமன்றம் சொல்றாங்க செந்தில் பாலாஜி சிறையில் இருக்காரு புல சிறையில் இருக்காரு பெயில் கொடுங்க உதவி நீதிமன்றத்துக்கு போறார் உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சொல்லுகின்றார் இந்த மனுஷன் தப்பு பண்ணி லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிட்டு கைதாகி முப்பது நாட்களாக அம்மா ஒரு நாள் நாள் எத்தனைங்க மாதமாக சிறையில் இருக்கிறாரு அரசு வேலையில செய்யறவங்க யாராக இருந்தாலும் கூட கடைநிறை ஊழியராக இருந்தாலும் கூட நாற்பத்தி எட்டு மணி நேரம் சிறையில் இருந்தா அவருடைய பதவியை பறிக்க வேண்டும் என்பது சட்டம் அரசு வேலையிலே யார் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேல சிறையில் இருந்தா அவருடைய பதவியை பறிக்க வேண்டும் என்பது சட்டம் செந்தில் பாலாஜி இருநூத்தி முப்பது நாட்களாக சிறையில் இருக்கார் இன்னும் அவருடைய அமைச்சர் பதவியை பறிக்காம இலாக்கா இல்லாத அமைச்சர் ஐயா வச்சிருக்கார் அப்ப என்னங்க அர்த்தம் இருநூத்தி முப்பது நாளாக சிறையில் ஒருத்தர் இருக்கார் அமைச்சர் பதவியை பறிக்கல இல்லாத அமைச்சர் பேரு அமைச்சர் பதவியை பறிக்கலா என்ன மாச மாசம் உங்களுடைய வரிப்பணத்துல ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் எட்டு மாசத்துக்கு எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வேலையே செய்யாம புலாய் சிறையில கம்பி எண்ணக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு உங்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் கொடுத்திருக்கிறாங்க உயர் நீதிமன்றம் கேட்குது நாயமான அரசு பொறுப்பில் இருக்கிறவங்க நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு மேல சிறையில் இருந்தால் அவருடைய பதவியை எடுக்க வேண்டும் என்கின்ற விதி இருக்கும் பொழுது முப்பது நாட்களாக செந்தில் புலாயிருக்காங்க அதனால் தான் திராவிட முன்னேற்ற கழக அரசை ஊழல் அரசு என்று சொல்லுகின்றோம் இது ஊழல் அரசு ஊழல் செய்வர்களுக்கான அரசு ஊழல் செய்கிறவங்களை காப்பாற்றுறக்கான அரசு இது நம்மை போன்ற சாமானிய மனிதர்களுக்கான அரசு இல்லை உங்க மாவட்டத்துல இதே மாவட்டத்துல செய்யாறு இல்ல நாலாம் தேதி போறங்கய்யா இருநூத்தி ஐம்பது நாட்களாக விவசாய பெருமக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள் இருநூத்தி ஐம்பது நாளா எதுக்குங்க அவனை பக்கத்து வீட்டு சொத்தை போய் அபகரிச்சானா விவசாய பெருமகன் பக்கத்து வீட்டு காட்டுல போய் வேலி போட்டானா ஊருக்காரனுடைய சொத்தை மிரட்டி கொடுக்கிறாங்களா அவங்களுடைய விவசாய நிலத்தை அவங்களுடைய பட்டா நிலத்தை மூன்று போலும் விளையக்கூடிய விவசாய நிலத்தை நான் சிம் கொடுக்க மாட்டேன் என்று இரநூத்தி ஐம்பது நாட்களாக போராட்டம் இருக்கா என்ன பண்ணுங்கம்மா நம்ம என்ன பண்ண பண்ணணும் திருவண்ணாமலையில் வேலை ஏடிஎம் பேர் என்னம்மா பண்ணார் குட்டா சட்டத்தை கைது செய்தார் குண்டா சட்டத்தை திஹெச் பாதகிங்களா தனியாயத்தில் குண்டா சட்டம் யார் மேலேங்கம்மா போடுவாங்க பெண்களின் மீது கை வைக்கிறவன் மேலே குண்டா சட்டம் போடுவாங்க கொலை பண்றவன் மேல குண்டா சட்டம் போடுவாங்க மணல் திருடுறவன் மேல குண்டா சட்டம் போடுவாங்க விவசாயம் பண்ற விவசாயி மேல குண்டா சட்டம் போட்டு பார்த்துருக்கீங்களா இந்த ஊர் உடனே ஏவா வேலூட்ட கேட்கிறாங்க அண்ணே விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டிருக்கிறீங்க தவறு இல்லையா உன்ன ஏவா வேலு சொல்றாரு எனக்கு குண்டா சட்டம் போட்டதே தெரியாதுங்க நான் கேட்கிறேன் அப்புறம் எதுக்கு நீ அமைச்சரா இருக்கிறேன்னு நான் கேட்கிறேன் சொந்த மாவட்டத்துல பதினைந்து விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டது தெரியாது என்று சொன்னால் ஏவா வேலு அவர்கள் ஏ.டி.எம் வேலு அவர்கள் அமைச்சராக இந்த பொறுப்புக்கு layakா நீங்க சொல்லுகாமா இல்லை இல்லை மாவட்ட கலெக்டர் தான் குண்டாசு கையெழுத்து போட்டார் இன்னைக்கு மாவட்ட தலைவர் என்ன பொறுப்பு கொடுத்தாங்க தெரியுங்களா? அவங்க பழைய மாவட்ட தலைவர் வேலாந்துறை இயக்குனர் இந்த அநியாயத்தை பாத்துக்கிட்டீங்களா? அதாவது பேய் வேண்டா பேய் வேண்டானான பூதம் வந்துச்சு எந்த விவசாயின் மீது கையெழுத்து போட்டு குண்டா சட்டம் போட்டதற்கு அனுமதி கொடுத்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவருடைய இடமாடலுக்கு பிறகு வேளாண் துறை இயக்குநராக இருக்கலாம் நனையத்தை பார்த்துருக்கீங்களா அம்மா நீங்க யாரும் வெயில்ல வந்து நிக்கிறீங்க நான் கூட பாருங்க நல்ல பேசிட்டு இருக்கேன் அவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க நிக்கிறீங்க நாம ஊழல்வாதிகளை விடக்கூடாதுங்க அம்மா ஊழல்வாதிகளை விடக்கூடாது இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் சகோதரிகள் பெரியவர்கள் நீங்கள் சங்கல்பம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் ஊழல்வாதிகளை எந்த காரணத்திற்கும் விடக்கூடாது நீங்க நாம ஏழையாவே வாழ்த்தோம் வேணுங்களா மோடி என்கின்ற மனிதன் இந்தியாவில் இருக்கும் பொழுது ஏழை மக்கள் இங்க இருக்கக்கூடாது நம்ம ஏழை மக்கள் இங்க இருக்கக்கூடாது மோடி அவர்களுடைய காலத்திலே நம்முடைய வாழ்வாதாரத்தை வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டிய கட்டாயம் நம் இருக்கிற சகோதர சகோதரால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்பான வேண்டுகோள் எதையும் பார்க்காதீங்க மாற்று கட்சி நண்பர்கள் கரவேட்டி கட்டிக்கிட்டு கட்சி நண்பர்கள் யாத்திரையில கூட வந்தார் நான் கேட்ட என்னன்னு நீங்க வந்திருக்கீங்க போனேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி தானே அதான் நான் இந்த பக்கம் வந்துட்டேன் தமிழகத்தினுடைய எல்லா ஆளுங்கட்சி சொந்தங்கள் எதிர்கட்சி ஆண்ட கட்சி என்ற ஒற்றை மனிதனுக்கு வாக்களித்து எம்பிக்களை தாண்டி மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம் அளிக்க வேண்டும் என்கின்ற முடிவை நீங்க எடுத்திருக்கிறீங்க அதற்காக முதல் உங்கள் அனைவருக்கும் பாராட்டுக்களை தெரிவித்து வெயில் அதிகமா இருக்கிறீங்க நேரத்தை எடுத்துக்கொள்ள ரொம்ப தவறு மூன்று மணி நேரம் தாமதமாக யாத்திரை ஆரம்பித்தோம் எழுச்சியாக நீங்கள் பங்கேற்றோம் வணக்கத்தை தெரிவித்து நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஊழல்வாதிகளை சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும் குடும்ப அரசியல் பண்றவன் சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும் ஜாதி அரசியல் பண்றவனே சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும் அடாவடித்தனமான அரசியல் பண்றவன சீட்டை கிழிச்சு வீட்டுக்கலாம் இந்த நான்கையும் ஒரு ஓட்டுல உங்களால் செய்ய முடியும் நாலு ஓட்டு போட வேண்டாமா ஒரு ஓட்டு போதும் இந்த வடிவேல என்ன சொல்லுவார் தென்னமரத்துக்கு ஒரு குத்து பனைமரத்துக்கு ஒரு குத்து இந்த நாலு பேருக்கு நாலு ஓட்டு வேண்டாங்க நாலு பேருக்கு சீட்டை கிழிக்கிறதுக்கு ஒரு ஓட்டு அது மோடி ஓட்டு அது தாமதைக்கான ஓட்டு அது பாரதிய ஜனதா கட்சிக்கான ஓட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்ல பெரியவர்கள் தாய்மார்கள் நீங்க அனைவருமே கஷ்டப்படுறீங்கம்மா கஷ்டப்படுறீங்க உங்க வாழ்க்கை எளிதில்ல ஏரி வேலைக்கு போறீங்க ஏரி வேலைக்கு போய் வார வாரம் சம்பளம் வருது வெயில்ல வேலை பாக்குறீங்க உதயநிதி ஸ்டாலின் மாதிரி எதுவும் தெரியாம அமைச்சரா நாம இல்ல வேலை பார்த்து சாப்பிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா அதனால் நான் உங்களிடம் அன்பான வைக்கக்கூடிய வேண்டுகோள் உங்களுடைய உழைப்பை அறிந்த உண்மையை தெரிந்த ஏழை மக்களுடைய நலனுக்காக பாடுபடக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும்